ஆலிம்கள் என்று வரும் பொழுது உலகத்துக்கு பயப்படக்கூடியவங்களோ அல்லது ஏதாவது ஒரு சக்திக்கு பயப்படக்கூடியவங்களோ பணக்காரர்களுக்கு பயந்து அல்லது நிர்வாகத்துக்கு பயந்து ஹக்கம் மறைக்கக்கூடியவங்களோ அப்படி அல்ல உளமாக்கல் உலமாக்கல் என்றது அல்லாவுடைய தீன உம்மத்துக்கு பயம் இல்லாம கொண்டு போய் சேர்க்கணும் அல்லாவின் நல்லடியார்களே இந்த தீன கொண்டு போய் சேர்க்கிற பொறுப்பு உலமாக்களுடைய அல்லாஹ் ஜல்ல ஷானஹுத்தாலா அப்படிப்பட்ட ஒரு பொறுப்பை உலமாக்களுக்கு தந்திருக்கிறான் உலமாக்களை பொறுத்தவரையில் நாங்க வந்து மிக அதாவது மிகப்பெரிய சக்தி உள்ளவங்க ஆனா நாங்க எங்களோட சக்தியை தெரியாமல் இருக்கிறோம் அதுக்கு காரணம் என்னண்டா அல்லாஹ் குரானில் சொல்கிறான் சும்மா அவுரஸ் கிதாபல் அதீனா மின் அய்பாதினா இந்த வகையுடைய இல்மை இந்த குரானை இந்த மார்க்கத்தை படித்து கொள்றதுக்கு கற்றுக்கொள்றதுக்கு சுமக்கிறதுக்கு எங்கட அடியாறுகள்ல சிலரை நாங்க தேர்ந்தெடுத்து இந்த சும்மா மின் இல்லை அடியாறுகள் சிலரை தான் நாங்க தேர்ந்தெடுத்து இந்த மார்க்கத்தை வகையினுடைய இல்லை இந்த குரான ஹதீஸை நாங்க கொடுத்திருக்கிறோம் இதுதான் மதரசாக்களுடைய நோக்கம் அல்லாவுடைய கலாம சுமக்கிறது அல்லாவுடைய கலாம விளங்குறது நபியுடைய வார்த்தைகளை வாழ்க்கையை வழங்குறது மார்க்கத்தை சுமக்கிறது கொண்டு போய் சேர்க்கிறது இந்த உம்மத்துக்கு மேலான சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் வரைக்கும் நாங்க பாடுபடுறது இதுதான் நோக்கம் ஆலிங்களாக ஆக்குறோம் பெண்மணிகளை ஆலிமாக்களாக ஆண்களை ஆலிங்களாக ஆக்குறோம் ஆக்கினா இந்த ஆலிங்கல் மூணு கூட்டமா பிரிகிறாங்க இந்த ஆலிங்கள் மூணு கூட்டமா பிரிகிறாங்க

இதெல்லாத்தோடையும் எங்கட உடுப்புகள் நடத்தைகள் பண்பாடுகள் அஹ்லாக்குகள் ஒழுக்கங்கள் எல்லாத்தையும் ஒஸ்தாத் மூலம் மூலமா படிச்சு நல்ல ஒரு நிலமைக்கு அந்த பிள்ளைய நீங்க எம்டியா தந்தீங்க எம்டி பத்து பதினொரு வயசுல ஒன்றுமே இல்லாம கூட புள்ள வந்த நாங்க அந்த பிள்ளைய ஏழு எட்டு வருஷத்துல நல்லா உருவாக்கி நல்ல ஒரு ஆலிமா சிறப்பான சங்கையான ஒரு ஆலிமா ஆக்கி மதரசால இருந்து இவங்க என்ன செய்யறாங்க இவங்க கற்ற இந்த இல்ம குரான ஹதீச ஒழுக்கத்தை தர்பியத்தை தான் கற்ற மதரசாவை ஒஸ்தாத மறந்து தண்ட பெருமதியும் தெரியாம தனக்கு தானே அநியாயம் செஞ்சு கொண்டு உளமாக்கலாம் மார்க்கம் இல்ல தொழுகை இல்ல சூரத்து இல்ல தொப்பி இல்ல தாடி இல்ல ஆள் இல்ல தொலைவாரார் இல்ல அவர் செய்யற தொழில் வந்து வித்தியாசமாயிக்கு தான் ஒரு ஆளி மன்றத்தை மறந்து எத்தனையோ பேர் வாழ்றான் சென்ற இந்த நோம்புக்கு முந்தின நோம்புல லீவுக்கு போய் வந்தோடனே எங்க மதரசால ஒரு ஒரு சிரமதானம் எல்லாம் துப்பராக்கினோம் நிறைய அப்ப துப்பராக்க கோக்கிய சமையல்காரரை கூப்பிட்டு சொன்னேன் இந்த வார லொரியில் இந்த ஊத்த எல்லாம் சலியை குடுத்து அனுப்பிடுங்க கொஞ்ச நேரம் போக்குள்ள அந்த அந்த ஊத்தல்ல வார லொரியில் வார ரெண்டு பேர் அவரை கூட்டிட்டு வந்தாரு கோக்கியாரு கூட்டிட்டு வந்தா சொன்னார் ஹசரத் இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த ஊத்தல்ல வாராக்கள் சொல்லிட்டேன் அவங்கள்ட்ட சொல்லிட்டு அதுல ஒத்தர காட்டி சொன்னாரு அசரத் இவர் மௌலவி உண்டு அப்படி அந்த அவிஞ்ச ஊத்த அல்ற லொரியில அந்த நஜிசல் அல்ற லொரியில வந்திக்கிறார் ஊத்த அல்றது மௌலவி அப்படின்றார் மௌலவியா நான் கேட்டேன் அசரத் நீங்க என்ன எங்க ஒரு முக்கியமான மதரசால ஓதி சர்டிபிகேட் எடுத்து பட்டம் எடுத்த ஒரு ஆலிம் அவரு இப்ப அந்த வேலை செய்யறார் நாங்க என்ன ஏன் நீங்க இந்த வேலை செய்யறீங்க இல்ல அப்படி இல்ல இப்படி இல்ல நசனையா அவங்களுக்கு பள்ளிலைக்கு விருப்பம் இல்லையா மதரசாலைக்கு விருப்பம் இல்லையா எவ்வளவு சங்கையான இடங்கள் உலமாக்களுக்கு தொழில் கொடுக்கிற உலமாக்களை கண்ணியப்படுத்துற எவ்வளவு அழகான இடங்கள் உலமாக்களுக்கு கைத்தொழில் விஷயங்கள் உங்களுக்கு செய்யலாமே ஏன் இப்படி செய்யறீங்க அவர்கிட்ட சொன்னேன் அதுக்கு பின்னால கண்டன அதே நிலைமையில என்னன்னு தெரியல இது தான் கற்ற இல் தனக்கே தெரியல நான் எவ்வளவு பெருமதியான இல்மை படிச்சிருக்கிறேன் என்றது தெரியாது இவர் கணக்கெடுக்கல உஸ்தாமார் கொடுத்த தர்பியத்தை இவர் சரியா தலைக்கெடுக்காதனால இவர் தனக்குத்தானே அநியாயம் செஞ்சு கொண்டார் அல்லா நல்லடியார்களே இதுதான் உலமாக்கல் ஆகிய எங்கள் எங்களுக்கு அல்லாஹ் தந்த இல்மு மிக சக்தி வாய்ந்தது எப்படிப்பட்ட சக்தி உள்ளவங்க கண்ட உலமாக்கல் அதுல சுலைமான் அலை ஒரு பறவை இருந்தது ஹுது ஹுது அதுக்கு பூமியில எத்தனை அடி கீழே தண்ணி கின்றும் தெரியும் அவங்களுக்கு சுலைமான் இலேசலாத்து கொடுக்கப்பட்ட ஆட்சி உலகத்துல நாலு பேர் துனியாவை ஆட்சி செஞ்சாங்க ரெண்டு முஷரிக்கு காவிர் ரெண்டு முஸ்லிம் அதுல அதுல சுலைமான் அலி கொடுக்கப்பட்ட ஆட்சி எப்படின்டா மனிதர்களுடைய ஆட்சி மட்டுமல்ல ஜிங்கல் பறவைகள் ஊர்வன எறும்பு எல்லாத்துடைய கண்ட்ரோல் அல்லா கொடுத்திருந்தான் காத்தையும் அல்லா வசப்படுத்தி கொடுத்திருந்தான் காத்து காத்துல பறப்பாங்க இப்ப சுலைமான் அலி சலாத்துடைய இந்த பறவைகள் எல்லாம் எங்க போனாலும் டைமுக்கு வந்துடும் ஒரு நாள் இந்த ஹுது வாரத்துக்கு லேட் ஆச்சு சொன்னாங்க இன்னைக்கு ஹுது ஹுத மாலியலா அரல் ஹுது ஹுது என்ன ஹுது காணல இன்னைக்கு கொல்லுவேன் இந்த பெரிய தண்டனை கொடுப்பேன் அப்படி இப்படின்னு கொஞ்சம் கோபமா சொன்னாங்க இப்போ ஹுது ஹுது லேட் ஆகி வருவது வந்து சொல்லிச்சு அதாவது ஜெய்தூக்க மின் சப இம் நான் முக்கியமான ஒரு விஷயம் உங்கள்ட்ட கொண்டு வந்திருக்கிறேன் பக்கத்து நாட்டிலேருந்து பக்கத்து நாட்டுக்கு போனேன் ஒரு வளமான செழிப்பான நீர் நிலங்கள் உள்ள ஊர் அந்த ஊரில் ஒரு பெண்மணி தான் ஆட்சி செய்கிறான் பில்கிஸ் அல்லது பல்கிஸ் என்று மகாராணி இந்த பெண்ணும் அந்த நாட்டு மக்களும் சூரியனை வணங்குறாங்க காத்தண்ணிய செழிப்ப இதெல்லாம் கொடுத்த வணங்கி கொண்டிருக்கிறாங்க என்ற ஒரு கவலைய அந்த பறவை இங்க சுமமேச தெரிவிச்சு சுலைமனேஸ்வரன் லெட்டர் எழுதினாங்க தாவத்து லெட்டர் அது எழுதி அதே ஹுதுகுது கிட்ட அனுப்பி அங்க போய் இப்ப அந்த பில்கிஸ் கலிமா களிமாசோழன் சொல்லி போட்டு இப்ப வாரம் இப்ப சுலைமான் அலி அரண்மனைக்கு பில்கிஸ் மகாராணி வார என்ற செய்தி இங்க உடனே இன்னொரு செய்தி உங்களுக்கு கேள்விப்பட்டுச்சு அந்த பில்கிஸ் மகாராணியுடைய சிம்மாசனம் இந்த பாருங்க எப்படி சிம்மாசனம் இந்த சிம்மாசனம் உலகத்திலேயே மிக பெருமதியான அழகான சிம்மாசனம் அப்படின்னு கேள்விப்பட்டது இப்ப இவங்க பார்த்தாங்க அந்த பெண்மணி வர முந்தி அவட சிம்மாசனம் இங்கே இஸ்லாத்துடைய சக்தியா விளங்கிக்கொள்ளணுமே அப்படின்னு இப்ப அந்த மஜ்லிஸ்ல கேட்டாங்க மனிதர்கள் ஜின்கள் எல்லாம் இருக்கிறாங்க யாருக்கு இந்த பில் கிஸ் அந்த சிம்மாசனத்தை அவசரமா கொண்டு வரணும்னு கேட்டான் இப்ப கால இஃப்ரீதும் மினல் ஜின் அந்த ஜின்கள்ல மீ சக்தி வாய்ந்த ஒரு ஜின் எழும்பிச்சு சக்தி வாய்ந்த ஜின் உண்டு எழும்பி சொல்லிச்சு انا ஆதீக பஹி கபலா அந்த குமா மின் மகாமிக்க அரசே நீங்க உட்காந்தீங்கறீங்க எும்பி கொண்டு வருவன் பக்கத்து நாட்டில இருந்து நீங்க எழுபறத்துக்கு எலும்புறதுக்கு எத்தனை செகண்ட் கொண்டு சொன்னாங்க போதாதே அப்படி போவேன் வருஷத்துக்கு முந்தியுள்ள கதை ஹைவேயா ரொக்கட்டா பிளைட் ஆஹ் கோச்சா பஸ்ஸா மோட்டர் பைக்கா ஒரு புஷ்பைக் கூட இல்லாத காலம் சொன்னாங்க ஸ்பீட் போதா எலும்ப முந்தி கொண்டு வரண்டா இப்ப

ஒரு ஆளும் செஞ்சு காட்டினார் அப்படிப்பட்ட சக்தி உள்ளவங்க தான் இந்த உலமாக்கல் உளமாக்கல் தண்ட இல்முடிய பெருமதியை விளங்கல்ல நோக்கமா கொண்டு அல்லது பயந்து அல்லது அல்லது பணக்காரர்களை பார்த்து அடை துனியா என்ற ஒரு சில நேரம் அந்த ஆசைகளும் அல்லது பயமும் இந்த இல்முடிய பெருமதி இல்லாம போனதுனால இன்னைக்கு இவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த உலமாக்கல் இன்னைக்கு பின்னு கவரத்தை

இவர் நடுத்தரமானால் முக்கத்தசிது சரியா மூணாவது ஒரு கூட்டம் எல்லா ஈடுபடுவார் எல்லா நல்ல காரியங்களிலும் முன்னு தானும் அமல் செய்கிறார் தான் பக்குவம் ஆயிக்கிறார் தன் குட்டி நல்லா வளர்த்திக்கிறார் தொழுக நோம்பு சுண்ணத்தான விஷயங்கள்ல சரியா நடந்து கொள்றாரு அதே போல மக்களுக்கு நல்ல பயான் செய்கிறாரு தாவத்தை கொடுக்குறாரு பாடுபடுறாரு தொலையா தொழிலாளி உருவாக்கணும் சக்காத் கொடுக்குறவங்கள உருவாக்கணும் ஹஜ் செய்கிறவங்களை உருவாக்கணும் எங்களோட ஊர்ல பாவம் இல்லாமல் போகணும் பக்குவம் உண்டானும் பண்பு உண்டானும் எல்லாம் பாடுபடுறாரு ஜனாசார விஷயங்கள் ஏழைகள் அதே மாதிரி நோயாளிகள் ஊருடைய விஷயங்கள் பள்ளி மதரசா பாடு எல்லா விஷயங்கள்லையும் பாடுபடுறாரு இவங்க தான் மமினும் சாபி கும்பில் ஹைராத் நாங்க உலமாக்கள் இது ஆண்களை நான் பார்த்து சொல்றேன் அதே மாதிரி பெண்களையும் பார்த்து சொல்றேன் நாங்க உலமாக்கல் நாங்க வமின்ஹும் சாபிக்கும் பில் ஹைராத் லைகோன் நல்ல எல்லா விஷயத்தையும் மதரசாவுடைய அதாவது பாணி அதாவது ஹஸ்ரத் அவர்கள் யாரு அலி அகமது ஹசரத் அவங்க சொன்னது மாதிரி இந்த ஊர்ல இருந்த காலங்கள்ல இங்க உள்ள ஒரு ஹஸ்ரத் அவங்களோட சேர்ந்து பல நல்ல காரியங்கள் செஞ்சிக்கிறோம் உலமாக்கல் பல நல்ல காரியங்களில் ஈடுபடும் ஒரு ஜனாசா வீடு வந்தா அதே மாதிரி ஏழை எளிய மக்கள் இது மாதிரி ஊர்ல உள்ள கஷ்ட நஷ்டங்கள் பாவமான காரியங்களை நிறுத்துறது நல்ல காரியங்களை உருவாக்குறது இதுகள்ல உலமாக்கல் முன்னு கேட்கும் உலமாக்கல் பின்னு காவினா தகுதி இல்லாதவன் முன்னுக்கு வருவான் இல் இல்லாதவன் முன்னுக்கு வருவான் அவன் வந்து கடைசிக்கு அவன் சொல்றத உலமாக்கலும் கேட்க வேண்டி வரும் ஆனால நாங்க சாபி பில் ஹைராத் நல்ல காரியங்கள்ல முந்தி உம்மத்துக்கு நலவை உண்டு பண்ணி நல்ல உம் மருந்தர்களாக உலகத்தில் வாழ்ந்துட்டு போனோம்